கச்சமங்கலம், அதாவது கரிகாலன் கட்டிய கல்லணைக்கு முன்பே சேந்தன் என்ற அரசன் கட்டிய ஒரு அணை, அது இன்றும் இருக்கு, இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இன்றும் விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கு. கல்லணைக்கு முன்பாக கல்லணைக்கு ஐடியா கொடுத்தது அந்த சேந்தன் கட்டிய அணை, கச்சமங்கலம் அணை. அந்த கரையிலேயே பிறந்தவர் உங்கள் பேராசிரியர் அவர்கள். வாழ்த்துக்கள்.
அந்த கல்லூரிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பத்மஸ்ரீ விருது வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அதனுடைய கல்லூரி துணை முதல்வர் வந்தது எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய கல்லூரியாக நான் நினைப்பேன். ஏதாச்சும் ஒரு வருஷமாவது அந்த கல்லூரி போய் பேராசிரியர் வேலை பார்க்கணும் என்ன இருக்கு பார்ப்போம் விரைவில். ஏன்னா எனக்கு
ஈரோடு மகேஷ் அவரை பத்தி சொல்லிருங்க.
ஈரோடு மகேஷ் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எம்ஏ படிக்கும்போது என்னுடைய பட்டிமன்ற டீம் தான் இருந்தார். நான் இப்போ பட்டிமன்ற டீம் ரொம்ப பாப்புலர் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு நாள் ஊதியம் 100 ரூபாய் தான் கொடுப்போம். அதுதான் அவர் படிப்புக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எங்களோட ரொம்ப ட்ராவல் பண்ணுவார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. அவர் ஃபோன் பண்ணி திட்டுவார், என்ன மாமா நாங்களாம் வந்து லட்ச லட்சம் சம்பாரிச்சு சென்னையில் வீடு காரணம் இருக்கோம், நீ திருச்சியிலே இருக்கீங்க, வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, காவேரி கரையை விட்டு தாண்ட மாட்டேங்கிறீங்க. எனக்கு வந்து பணம் இதெல்லாம் அதில் விருப்பம் கிடையாது. சொசைட்டி சர்வீஸ் பண்ணணும். எனக்கு வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு. பழுதடைந்த முடிக்க முடியாத திருக்கோயில்களை எடுத்து கட்டுவது, எங்கள் கோயில் வந்து ஏதாச்சும் பழமையான சில மரபுகள் மீறப்பட்டு தடுக்கப்பட்டால் அதை மீட்டுருவாக்கம் செய்வது, இதுதான் என்னுடைய முயற்சி. அதை முயற்சியோட தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் 1008 லிங்கங்கள் அமைத்து வணங்கப்பட்ட திருநியமம் திருக்காட்டுப்பள்ளி இருக்கு. அந்த 1008 லிங்கத்தையும் 1961 காவேரி உடப்புல எடுத்து போட்டாங்க, பலாமநாயகர் உடப்புல. அந்த லிங்கத்தை எடுத்து அந்த பிரம்மாண்ட சிவாலயத்தை கோட்டை வடிவில் கட்ட வேண்டும் என்பதற்காக தான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அதுக்கு நம்ம பத்மஸ்ரீ சில உதவியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு அந்த எனக்கு கூட ஆன்மீகம் பற்றி கிடையாது, அவருக்கு ரொம்ப அதிகம் உண்டு. மன்னர் திருமங்கை அவரை பற்றி சார் சொன்னாங்க. போன வாரம் நான் திருச்சி தமிழ்ச்சங்கத்தை பேசினேன். உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கிறதா ஒரு விஷயத்த அன்னைக்கு சொல்லக்கூடாத ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு இந்தியா வல்லரசு ஆனதுக்கு ஒரு அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னா பொக்ரான்ல அணுகுண்டு வெடிக்கப்பட்டது. எல்லாரும் கேட்டுக்கொள்வீர்கள். அதற்கு பிறகுதான் இந்தியாவை உலக நாடுகள் வியந்து பார்த்தது. அந்த பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக ஒரு துருப்புச்சீட்டாக இருந்தவர் மன்னர் திருமங்கை ஆழ்வார். வியப்பாக இருக்கும் உங்களுக்கு. எப்படி என்று கேட்கலாம். அந்த பொக்ரான் வெடிகுண்டு அணு விஞ்ஞானி நாயகன் யாரு? அப்துல் கலாம். அப்துல் கலாம் ஒரு அரையர் வம்ச லெப்பை மரக்காயர் என்ற ஒரு தமிழர். அவர் கன்வெர்டட் முஸ்லீம். ராமநாதர் கோவிலுக்கு சிவன் கோவிலுக்கு ஒரு உபயதாரர் அவங்களும் அவர் நான் வந்து அரையர் வம்சத்துல பிறந்தவர்னு சொல்லியிருப்பாரு. அவர் மன்னர் திருமங்கை ஆழ்வாருடைய வரலாற்றினை படித்தவர். எப்படின்னா நாகப்பட்டினம் புத்தர் சிலை இருக்கு, திருவரங்கத்துல கோயில் கட்டணும். திருவரங்கத்துல யார் இருக்காங்கன்னா மன்னர் ரெங்கநாதர் இருக்கார். யார் இந்த மன்னர் ரெங்கநாதர்னா, நான் பிறந்தது கச்சமங்கலம் கல்லணை கரையில், என்னுடைய பூர்வீகம் மாவடி மங்கலம், நொச்சிக்கு பக்கத்துல ஸ்ரீ ரெங்கராயபுரம். அதோட பேர் இன்னைக்கு ரெக்கார்டு வந்து பாத்தீங்கன்னா மாதவ பெருமாள் கோவில் பஞ்சாயத்து என்று இன்றைக்கும் ரெக்கார்டு இருக்கு. மன்னர் ரெங்கநாதர் யார் என்று கேட்டால் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்ரீ ரெங்கராயபுரத்தை தலைநகராக கொண்ட ஆண்ட ஒரு மன்னர். அவர் பெருமாளுடைய ஒரு பக்தர் மன்னர் ரெங்கநாதர். அவர் மன்னர் ரெங்கநாதர் பெருமாளாக பாவித்துக் கொண்டு பெருமாளுக்கு தொண்டு செய்ததால் வையத்தில் வாழ்வாரும் வாழ்பவர் தெய்வத்தில் வைக்கப்படும். அது மாதிரி அவர் தெய்வமாக்கப்பட்டவர். இன்னைக்கு கருவறையில் மன்னர் ரெங்கநாதராக படுத்திருக்கின்ற ரெங்கநாதருக்கு இரண்டு கரங்கள், நெற்றியில வந்து சூரிய குல சத்திரியனுடைய லோகம் இருக்கும். அதை மறைச்சு கிராமம் போட்டிருப்பாங்க. இரண்டு கரங்கள் தான் இருக்கும். தெய்வமாக எத்தனை கரங்கள் இருக்கணும்? 4 கரங்கள் இருக்கணும். இரண்டு கரங்கள் மன்னர் ரெங்கநாதருக்கு. மன்னர் ரெங்கநாதர் கோயில் மண்ணில் புதைந்த பிறகு மீண்டும் அந்த கோயிலை கிள்ளி வளவன் என்ற மன்னன் சிலையாக எடுத்து கட்டிய படம் கிளி மண்டபம். கிள்ளி வளவன் மண்டபம் என்ன ஆயிடுச்சு? கிளி மண்டபம் ஆயிடுச்சு. என்ன சார் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் டைரக்டர் வந்து இவ்வளவு விஷயம் பேசிட்டு இருக்கோம். காண்பிக்கணும்னா எல்லாமே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், ரிலீஜியன்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும், பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் விட வந்து this word religious administration, business administration. இன்னைக்கு அருமை நண்பர் முரளி அவர்கள் தானியங்களிலே வந்து ஆவணம் செய்திருக்கார் என்று சொல்லாதவா? இதை பற்றி தான் முதல்ல ஆய்வு செய்த சிற்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா கீழ் செப்பு ஆவணங்கள்லாம் இருக்கும். இந்த ஆர்னமெண்ட்ஸ் தான் வந்து எப்போ தயாரிக்கப்பட்டது? 1500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள் சிலைகள் இதெல்லாம் பதிவு செய்திருக்கிறார் என்றால் நம்முடைய முன்னோர்கள் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில்துறையுடைய முன்னோடி உலக அளவிலேயே ஆவணங்கள் நம்ம தமிழர்கள். அதே மாதிரி வடமேற்கு தென்மேற்கு பருவக்காற்றை கொண்டு வெறும் பாய்மர படகில் தமிழகத்தில் விளைவிக்கப்பட்ட தானியங்கள் எல்லாம் உலக நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்து ஏற்றுமதி உலகினுடைய தந்தையாகவும் தாயாகவும் இருந்தது தமிழகம். காவு பூப்பட்டினம் கொற்கை மூலமாக மிளகு அகில் சத்திரத்தெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி அப்ப இன்டர்நேஷனல் ட்ரேட் யார் பண்ணா? தமிழர்கள். இவையெல்லாம் வரலாற்றில் மறக்கடிக்கப்பட்டு இன்றைக்கு நாம் அதிகமாக இம்போர்ட் எடுத்துக்கொண்டு ஏற்றுமதி குறைவாக இருக்கின்றது. இது மாதிரியான ரெவல்யூஷன்லாம் வர வேண்டிய என்பதற்காகத்தான் நான் காமர்ஸ் பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் 2009 தந்தை சேலம் பெரியார் எம்பிஏ முடிச்சுட்டு எம்பிஏ டிபார்ட்மெண்ட் தான் போய் ஒர்க் பண்ணிட்டு என்னுடைய மாணவர்கள் எல்லாம் ஆண்டர்பிரனரா வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஒர்க் பண்ணி நிறைய மாணவர்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். நல்லா போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சர்வீஸ் இதுதான் முக்கியம். இதுதான் அன்பர்படி செய்ய என்ன ஆளாகிவிட்டால் இன்பநிலை தானே வந்து இது பராபரம் என்று சொன்னார்கள் அல்லவா? அது மாதிரி இப்ப மன்னர் ரெங்கநாதர் கதை ஏன் சொல்லியிருக்கேன்னா, அந்த மன்னர் ரெங்கநாதர் கோயில் கட்டினார்கள். ஆனால் அவருக்கு கோட்டை கட்டியது யாரு?
மன்னர் திருமங்கை ஆழ்வார். ஏன்னா மன்னர் வம்சம், நீண்ட நெடிய மதில்கள், உயர்ந்த கோபுரங்கள், இதெல்லாம் யார் கட்டினா? மன்னர் திருமங்கை. ஏன் மன்னர் திருமங்கை ஆழ்வாருக்கு திருவரங்கத்துக்கு தனி சன்னதி கிடையாது? ஏன்? மன்னர் ரெங்கநாதர் தான் மன்னர் திருமங்கை ஆழ்வார். அதனால நான் நினைவு ஒன்று, மன்னர் ரெங்கநாதர் வெளியே வருகின்ற போது முதல் ஆழ்வாராக வருவது மன்னர் திருமங்கை ஆழ்வார். தொடர்ந்து வந்துட்டு இருப்பார். அவருடைய கோயிலை கட்டுவதற்காக அந்த புத்தர் சிலை கொள்ளையடிக்கின்ற போது அது வந்து இயந்திரம் சுற்றி கொண்டிருக்க மேல, அந்த இயந்திரத்தை நிறுத்தினால் மட்டும்தான் அந்த சிலையை எடுக்க முடியும். அந்த இயந்திரத்தை எப்படி நிறுத்த முடியும் என்பது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு ஆசாரிக்கு தான் அந்த தொழில் இருக்கும். அவன் தான் தெரிஞ்சு வச்சான். அவன்கிட்ட போய் சிலை கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு மாதிரி ஒரு பொய்யா ஒரு வதந்தியை சொன்னார் திருமங்கை ஆழ்வார். அவன் சொல்றான், அதை கொள்ளையடிக்க முடியாது, அடிச்சுட்டு போயிட்டேன் அப்படின்றான். உடனே அந்த ஆசாரி சொல்றான், இல்ல அது பாதுகாப்பு இருக்கு, இயந்திரம் இருக்கு, அந்த இயந்திரத்தை நிறுத்தணும்னா வாழை பட்டை இருக்கு இல்லையா, பட்டை, அந்த பட்டையை கொண்டு வச்சு அந்த இயந்திரத்தை சொல்லணும்னா தான் அந்த இயந்திரம் நிற்கும். வேற யாராலையும் நிறுத்த முடியாது, ஆளு காலி முடியாது, சிலை தொட முடியாது. இந்த டெக்னாலஜி எனக்கு மட்டும் தானே தெரியும், என்னுடைய கூட வேலை பார்த்தவங்களுக்கு அவனே சொல்லிட்டானோ என்னமோ அப்படின்னு அவன் உடனேட்டான். அந்த டெக்னாலஜி எடுத்துட்டு திரும்ப மன்னர் திருமங்கை ஆழ்வார் அந்த நாகப்பட்டினம் வந்துட்டு அந்த வாழைப்பட்டையை கொண்டு போய் அந்த இயந்திரத்தை சொல்லி அந்த இயந்திரத்தை நிறுத்தி அந்த புத்தர் சிலை கொள்ளையடிச்சு வந்து அதுக்கப்புறம் திருவரங்க கோயிலை கட்டி திருவரங்கத்துடைய அந்த விமானத்திற்கு தங்க கூரையை வைத்தவர் மன்னர் திருமங்கை. இப்ப என்ன சார் பொக்ரானுக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, பொக்ரான் அணுகுண்டு உலக நாடுகளுடைய அமெரிக்கா, ரஷ்யா எல்லா சேட்டலைட்டுமே இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சேட்டலைட்டை ஏமாற்றி இந்த அணுகுண்டை பொக்ரானுக்கு எப்படி எடுத்துச் செல்வது என்று மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் தலைமையிலே. அப்பொழுதுதான் அணு விஞ்ஞானி சொல்லுகிறார், என் குல அரையர் குலத்திலே தோன்றிய மன்னர் திருமங்கை ஆழ்வார் இதற்கு ஒரு உபாயம் வைத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த அக்ரான் பொடுகுண்டுல அந்த அணுகுண்டு மேலே வாழைப்பட்டையை கவர் செய்கிறார். ஏன்னா அந்த வாழைப்பட்டையை வாழை மரத்துக்கு அந்த பட்டையை கவர் பண்ணிட்டா சேட்டலைட் படம் எடுக்க முடியாது. நம்ம வீட்டு வாசலுக்கு வாழை மரத்தை கட்டுறோம், வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்குதுன்னா ஐயோ இந்த பிள்ளைக்கு கல்யாணமா அப்படின்னு யாரும் கண்டிச்சு பட்டி விடக்கூடாது என்பாங்க. வாழை மரம் தோரணம் கட்டி விட்டால் நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ள வராது, அங்கே தடுக்கப்பட்டு விடும். இதுல ஒரு அறிவியல் இருக்கின்றது. இந்த அறிவியல் யுக்தியை பயன்படுத்தி தான் அணுகுண்டை அங்கே எடுத்து சென்று வெடிக்க செய்து உலக வல்லரசாக இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது காரணம் மன்னர் திருமங்கை ஆழ்வார் அன்றைக்கு நடத்திய அந்த டெக்னாலஜி. இதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்மீகம், அவருடைய ட்ரேட் அண்ட் காமர்ஸ் இதையெல்லாம் தேடி போயிட்டு. கோயில் என்பது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அதுதான் அந்த டிஸ்ட்ரிக்டோடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ். பெருவெள்ளம் ஏற்பட்டால் மக்கள் எங்க தங்க வேண்டும்? கோயிலிலே. வைத்தியம் செய்வதற்காகத்தான் மன்னர் திருவரங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரங்கநாதருடைய மருத்துவர் யாரு? பெருமாளோட வைத்தியர் தன்வந்திரி பெருமாள். ஸ்ரீரங்கம் கோயிலை பாத்துங்க, ஒரு 4 அடி உயரத்துக்கு மேல இருப்பார். ஏன்? நோயாளிகள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக. அங்கதான் ட்ரீட்மெண்ட் நடக்கும். மழை வெள்ளம் வந்தாலும் அங்க இருக்கிற நோயாளிக்கு தொந்தரவு ஏற்படக்கூடாதுன்னு. அப்ப முன்னோர்கள் செக்ரட்டேட்டாக தான் என்ன பண்ணாங்க? கோயிலை கட்டினாங்க. மன்னர்கள் தன்னுடைய பொக்கிஷங்களை அந்த கருவறை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். சேஃப்டி. இதற்காக கோயில்கள் கட்டப்பட்டன. அங்க இருக்கிற தூண்கிற பல சிற்பங்கள், பல அறிவியல் உண்மைகள் இருக்கின்றது. அதற்காக தான் வெள்ளக்காரன் எல்லாம் வந்து பார்த்துட்டு அதை போட்டோ எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் அதை பல அறிவியல் உண்மைகள், நம்முடைய ஓலைச்சுவடிகள் அந்த பிராமணத்தை வாங்கிட்டு போய் பல விஷயங்கள் இன்னைக்கு வெளியில வந்தது. இவையெல்லாம் நாம கோயிலுக்கு போவோம், நான் மட்டும் நல்லா இருக்கு நினைப்போம், ஒரு பொங்கலை வாங்குவோம், சாப்பிட்டு வந்துடுவோம். அங்க உள்ள அறிவியல் என்ன இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, என்னன்னு தெரியாது. இன்னைக்கு மன்னர் திருமங்கை ஆழ்வாருடைய வேடுவரி விழா நான் உடனடியாக முழுக்க இருக்குன்னு நினைச்சேன். ஆனால் இப்ப 1 மணிக்கு மிக சரியாக ஆரியப்பட்ட வாசலே கருப்பணசாமி பூஜை நடைபெற இருக்கின்றது. அங்க போக வேண்டியதற்காக தான் நான் உடனே கிளம்புறேன். நீ கேட்கலாம், இல்ல சார் ரங்கநாதர் கோயிலே இது சார் கருப்பணசாமி? 15-20 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஆரியப்பட்டர் குடவரையிலே கருப்பணசாமி, பிடாரி, மாசு பெரியசாமி சிலைகள் இருக்கும். அவர்கள் தான் மன்னருக்கு காவல்காரர்கள். ஏன்னா மன்னர் ரங்கநாதர் யாரு? அரசர். அரசருக்கு காவல் தெய்வம் கருப்ப. அவர் வருஷம் பூஜை போட்டிருப்பாரு. அந்த சாமியோட காவல் தான் மன்னர் ரங்கநாதர் தூங்கிட்டு இருக்காரு. அந்த சிலைய சில அரசியல் காரணங்களுக்காக, கோயில் சொத்து கொள்ளையடிப்பதற்காக அந்த சிலையவே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து அருவா சங்கம் தூக்கி தற்கொலை போட்டாங்க. அதை மீண்டும் வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கோயில் நிர்வாகத்தோடு இதுவரை நான் ஜனநாயக யுத்தம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். திருப்பி அதை வைக்கணும். அங்கே பொதுவாக ரெண்டு அகல்விளக்கு கொண்டுதான் இருக்கும், ரெண்டு மாலை கடுத்து போட்டுருப்பாங்க. அதற்கான சிறப்பு பூஜைகள் கலந்து கொள்வதற்காக தான் உங்களிடத்திலே மிக விரைவாக விடைபெற்று அங்கே செல்ல இருக்கின்றேன். வாய்ப்பு இருக்கின்றவர்கள் இன்று மாலை மன்னர் ரங்கநாதர், மன்னர் திருமங்கை ஆழ்வார் வேடு விழாவை வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக அன்பர்மை செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்பநிலை தானே வந்து இது பராபரமே என்று சொல்கிறீர்களே, இதை பற்றி அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வு நடத்தியது, அதை சொல்லாமல் சென்று விடாதீர்கள் என்று கேட்கலாம் சொல்கிறீர்கள். அங்கே 60 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களை தேர்வு செய்தார்கள். ஒரு 15 பேரை. அவருடைய நோயின் தன்மையை எடுத்துக்கொண்டார்கள். எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாத்துக்கும் சோசியல் சர்வீஸ் கொடுத்தாங்க ஃப்ரீயா. இப்போ நான் டீச்சர் தான் வச்சுக்கலேன், இலவசமா ஏழை எளிய மக்கள் பாடம் சொல்லி கொடுப்பது. மருத்துவர் என்றால் ஏழை எளிய சேவை சென்று இலவச மருத்துவம் கொடுப்பது. இப்ப 60 வயசு பார்த்தா நோய் உடம்பு அதிகமா இருக்கும். இப்ப அவங்களை கொண்டு சேவை செய்ய இறக்கி விட்டாச்சு. ஒரு 6 மாசம் நல்லா சேவை செஞ்சாங்க, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க, எல்லாத்தையும் இலவசமா சேவை செய்யறப்ப. இப்ப மறுபடியும் அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்தாங்க. பார்த்தா அவங்க உடம்புடைய நோயின் தன்மை குறைந்து இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்ப உங்க உடம்புல நோயினுடைய தன்மை குறைஞ்சு இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகும்னா கிராமலய இணைந்து நல்ல சர்வீஸ்.
சார் யூத்தா இருக்காரு பார்த்தீங்களா? நீங்க எல்லாருமே யூத்தா இருக்கலாம். எந்த விதமான மருந்து மாத்திரையும் எடுத்துக்க வேண்டாம். இந்த கிராமனுடைய முதல் திட்டம் சுகாதாரம். எங்களுடைய கச்சமங்கலத்துல கிட்டத்தட்ட 200 டாய்லெட் கொடுத்தாங்க. எங்களுடைய பெண்கள் மாலையை காலையில் பார்த்தா அந்த இருட்டில் அந்த பாம்பு பூச்சியில தான் டூ டாய்லெட் போகிறதுக்கு போய் சங்கடப்பட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்ப நிம்மதியா போயிட்டு இருக்காங்கன்னா அந்த பெருமை உங்களுடைய உழைப்பு. நினைச்சு பாருங்க, எந்த பக்கம் ஆண்கள் வருவானா போவானா. இப்ப எல்லாமே செல்லு வேற வச்சு கலையலாம். நிம்மதியா ஒரு பொண்ணு வீட்டுல படுத்து தூங்க முடியல, படம் எடுத்துவான். இது மாதிரி டைம்ல தான் இந்த கிராமனுடைய துண்டு பல கிராமங்களில் பல பெண்களுடைய மானத்தை காப்பாற்றும். காவக்கார வம்சம் பெண்களுடைய மானத்தை காவது பண்றதுக்காக பல போர்க்களங்கள் யுத்தங்கள் நடத்திய வம்சத்தில் பிறந்த நம்முடைய பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் பல பெண்களுடைய மானத்தை காத்து. அதற்காக நீங்கள் அதற்காக கிராமலயா இன்னும் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும். உங்களுடைய மகள் அதை திறம்பட நடத்தி இன்னும் பல சேவைகள் இன்றைக்கு அருமையா அந்த மணிகண்டன் அடுத்த கட்ட ப்ராஜெக்ட்லாம் பண்றாரு. நிறைய ப்ராஜெக்ட் பார்க்க எனக்கு ஆசை. ஒரு எம்பிஏ டைரக்டர் தான் அதான் பார்க்கணுன்ட்டு. பட் இருந்தாலும் கால சூழ்நிலை இதனுடைய சில லேக்ஸ்ல 50 லட்சம் 60 லட்சம் போட்டாரு. இதுவே 50 கோடி 60 கோடி கொடுத்துருவாங்க. நம்முடைய கிராமனுடைய டர்ன் ஓவர் பெர் இயருக்கு 1000 crores, 10,000 crores அப்படிங்கிற கொண்டுட்டு போகும். ஏன்னா இன்றைக்கு அரசாங்கத்தால் செய்ய முடியாத பல விஷயங்களை என்ஜிஓக்கள் செய்து கொண்டிருக்கின்றது. அது கிராமலயா மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. நீங்க செய்கின்ற இந்த சேவை மனப்பான்மை, செய்கிற உழைப்பு எல்லாமே இந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி, நிறுவனத்துடைய வளர்ச்சி. என்னை பொறுத்தவரை தாமோதர் அவர்கள் அந்த social welfare, power of ethical management ரொம்ப அருமையாக செய்யக்கூடிய உங்களுக்கு கிஃப்டா கொடுக்குறாரு, இன்கிரிமெண்டா கொடுக்குறாரு, போனஸா கொடுக்குறாரு, ஒரு பேக்கப் ஏதாவது அவர் வந்து எதாவது கொடுத்துட்டே இருக்க நினைச்சுப்பாரு. ஏன்னா அவர் வந்து வள்ளல் தன்மை. அந்த நாலாடியார் பாடிய பெருமுத்திரை பெருது வந்து ஈயும் என்ற மாதிரி அந்த உறையூர்ல அந்த மகாராஜா குடும்பத்தை அப்படி ஒரு வள்ளல் தன்மை நிறைய கிஃப்ட் கொடுக்கறது. நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. சில புத்தகம் வெளியிடுவதற்கு நம்ம நாட்டை யாரும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. சில புத்தகம் வெளியிடுவதற்கு சில நேரம் அவர் வந்து பினான்ஸ்ல நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் திருப்பி சொன்னது காரணம்னா, மடிந்தாலும் பொய்குறை மாநிலங்கிற மாதிரி அதெல்லாம் பொய்யே சொல்ல வேண்டாம். எது உண்மையே சொல்லிட்டே போயிட்டே இருக்கணும். என்ன செய்ய போறோம்? இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த விஜயகாந்த் சொன்ன மாதிரி இந்த அருணாச்சலை விட அவுத்து விட போறோம். இருக்கிறவங்களே அது கொடுப்போம், நல்ல சேவை செய்வோம், மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும். அதான் முக்கியம். அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். பல கிராமங்களுக்கு நீங்க போறீங்க, அந்த பொருளாதார திட்டங்கள், கிராம மகளிருக்கு இலவச காய்கறி செடிகள் விதைகள் சார் கொடுக்கறதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். நான் இன்னைக்கு கச்சப்பட்டு பார்த்தீங்கன்னாக்க வெண்டைக்காய் கத்திரிக்காய் ஒரு தோட்டம் ஃபுல்லாக போட்டேன். இப்போ நான் திருச்சி கச்சப்பட்டு போயிட்டு காய் போனா ஒரு 2-3 கிலோ காய்கறி எடுத்து வருவேன். அந்த கொத்தரங்காய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா அப்படி கருப்பா இருக்கும், வாடி வதங்கி. அந்த கொத்தரங்காய் வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக அப்படி போட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி கையில் எடுக்கும்போது அடாடா அது எவ்வளோ சி இருக்கு இன்டர்வியூ. அப்படியே எனக்கு கிடைக்கதான் மனசு ஏதாச்சுங்க. அப்ப அதனால நான் எனக்கு 12 மணி 1 மணி வரைக்கும் முடிச்சுட்டு இருக்க முடியுது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கினா போதும் மாதிரி அடுத்த கட்ட வேலையை செய்ய முடியுது. அடுத்த ஒரு 3 புத்தகம் எழுதிட்டு இருக்கோம். ஒரு புத்தகம் வந்து 2ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் கையில் கொடுக்கறது முயற்சி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் கிடைக்கலாம், பாசிபிள். ஏன்னா ஜெனரல் செக்ரட்டரி அண்ணாமலையோட நெருங்கி தொடர்பு இருக்கிறனால பாசிபிள் பாப்போம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி முடியுதுன்னா ஒரு போன்ற நண்பர்கள் செய்ய முடியுது. நீங்க கண்ணப்ப நாயனார் ஒருத்தர் கதை படிச்சிருப்பீங்க. சிவனுக்கே கண் கொடுத்தார். இவர் சர்வீஸ் மூலமா பல பேருக்கு கண் பார்வை கொடுத்துருக்காரு. மருத்துவர் பணியில். நான் புக்கு போட்டுட்டு யார் வாங்க மாட்டேன் சார், ரொம்ப சிரமமா இருக்குமே, 2000 ரூபாய் காசு கொடுத்து புக்கு வாங்கிக்குவார். டாக்டர் உடனே வாங்கிக்குவாரு. எந்த நேரத்தில் நான் அவரை வற்புறுத்தி கேட்டு நான் தொகை வாங்கிக்குவேன். எனக்கு தேவையான சில சர்வீஸ், சில கோயில் விஷயங்கள்லாம் அவர்கிட்ட உரிமையோடு கேட்பேன். எனக்கு உரிமையோட வர சொல்லி நான் பெரம்பலூர் 8 மணி தான் வருவேன். 9 மணி ஆனாலும் இருந்து எனக்கு தேவையான நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. கண்ணப்ப நாயனார் ஈசனுக்கு கண் கொடுத்தால் நமக்கெல்லாம் கண்ணொளி கொடுத்து கொண்டிருக்கின்ற இப்படிப்பட்ட ஏன்னா சர்வீஸ். இன்னைக்கு அவர் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு பார்த்தீங்களா? ஏன் சர்வீஸ்? எத்தனை பேர் சொல்லுவா, சார் உங்க டாக்டர் தான் எங்களுக்கு கண்ணு நல்லா கிடைக்கும் சார். அது கேட்கும் போது அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், தாட்ஸ். எம்.எஸ். உதயமூர்த்தி எண்ணங்கள் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. நிறைய விஷயம் புத்தகம் சொல்றேன்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட நிறைய கேஸ் எல்லாம் சொல்லணும்னு பார்த்தேன். பட் நேரம் இல்லை. 1996க்கு பிறகு இன்றைய தான் கிராமலை மீண்டும் ஒரு வாய்ப்பினை அழைப்பு நண்பர் கொடுத்திருக்கின்றார். இந்த வாய்ப்பினை வழங்கிய அவருக்கும் உங்களுக்கும் நன்றி பாராட்டி திரும்ப காலத்தில் நம்ம நிறைய சந்திப்போம், நிறைய பேசுவோம். நான் பேச மட்டும்தான் செய்வேன், நீங்கள் எல்லாம் செயல் வீரர்கள். மக்களை சந்திப்பது நீங்கள் தான். உங்களுடைய சேவை, உங்களுடைய உழைப்பு அனைத்தும் மக்களுக்கும் கிராமங்களுடைய உயர்வுக்கும் இருக்க வேண்டும். என்னுடைய ஆசை. மணிகண்டன் 60 லட்சத்துக்கு போட்டாரு, அடுத்த வருஷம் 60 கோடிக்கு போடணும். 1000 கோடி 10,000 கோடிக்கு இந்த 3 நாள் ரிவ்யூ நடத்தப்பட வேண்டும். இன்னும் நீங்க சமுதாயத்தில் மிகப்பெரிய உயர்ந்தவராக, மனிதர் ஒரு மாணிக்கமாக, சேவையாக இன்னைக்கு பத்மஸ்ரீ அவார்டு தாமரை வாங்கினா அது எல்லாருமே வாங்கின மாதிரி தான். அது மாதிரி அடுத்தடுத்த அவார்டுக்கு நம்ம போகணும், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். முடிந்தவரை நல்லதை செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சிறப்பு சொற்பொழிவா வந்து நம்ம பேராசிரியர் அவர்கள் பேசினாரு. அவர் பேசுறது.